Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. சங்கு இருக்கு இல்லைங்களா, சங்கு சங்கு, அந்த சங்க ஊதிட்டாங்க நேற்றைய தினம். யாருக்குங்க? அதை தான் இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி கொண்டு போயிருக்கோம். யாருக்கு ஊதுனாங்க சங்கு? சங்கு ஊதிட்டாங்கன்னு சொல்றதை விட அந்த சங்கை எங்களுக்கு ஊதுங்கன்னு அவங்க தான் கேட்டு வாங்கினாங்க. யார் தெரியுங்களா? அதிமுக. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற தலைப்பில் ஆளுமை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கினாரு. அப்படி பிரச்சாரத்தை தொடங்கின நாள் முதல் எந்தெந்த வகையிலயோ எப்படி எப்படியோ உருட்டி பார்த்தாரு. ஃபர்ஸ்ட் பாருங்க, கோவிலை கையில எடுத்தாரு.
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
அறநிலைத்துறை பணத்தை எடுத்து திமுக கல்லூரி கட்டி மக்களுக்கு கல்வி வழங்குதே அப்படின்னு கூட கதறி பார்த்தாருங்க. செல்ஃப் எடுக்கல. ஸ்டாலின் வீடு வீடா போயிட்டு பிச்சை எடுக்கிறாரு.
இந்தியாவுல போய் வீடு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான்.
இப்படி வரிசையா வரிசை கட்டி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா பாருங்க, எதுவுமே செல்ஃப் எடுக்கல. கடைசியில நீதிமன்றத்துக்கு போறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற தலைப்பில் தமிழ்நாடு அரசு திமுக புதிய திட்டம் ஒன்றை மக்களுக்காக உருவாக்கி இருக்காங்க. அப்படி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த திட்டத்துல, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல கலைஞர் படத்தையும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் படத்தையும் யூஸ் பண்றாங்க. இது சட்ட விரோதம், உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கே இது எதிரானதுன்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பில் CV Shanmugam அவர்கள், அதிமுகவோட முன்னாள் சட்டத்துறை அமைச்சராகவும் இப்போதுள்ள ராஜ்யசபா எம்பி, மாநிலங்களவை எம்பியாக இருக்கிற CV Shanmugam அவர்கள் தான் பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்திற்கு எதிராக ரிட்டு மனுவை தாக்கல் செய்து வாதாடுறார். அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டங்களில் முதல்வர்களின் படங்களோ அல்லது முதல்வர்களின் பெயர்களோ இடம்பெறக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் கொடுத்த இந்த உத்தரவை மீறும் வகையில் உள்ளது திமுக அரசு கொண்டு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டம், அது சார்ந்த விளம்பரங்கள். அதிமுக இந்த வழக்கில் முன்வைத்த வாதங்களின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவு ஒன்று போட்டாங்க சில தினங்களுக்கு முன்பாக. அரசு திட்டங்களில் எந்த ஒரு கட்சி தலைவர்களின் பெயர்களையோ புகைப்படங்களையோ பயன்படுத்தக்கூடாது, இது உச்ச நீதிமன்ற உத்தரவு மற்றும் வழிகாட்டுதலுக்கு எதிராக உள்ளதுன்னு சொல்லி தான் பாருங்க தடை உத்தரவு போட்டாங்க. இப்படி ஒரு தடை உத்தரவு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த நொடி முதல் ஒரே சமயத்துல 1 கோடி பட்டாம்பூச்சி பறந்தா எப்படி இருக்கும் மனசுக்குள்ள, அதை போல ஒரு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சார் பாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து ஒட்டுமொத்தமாகவே அதிமுக கட்சி சேர்ந்தவங்க. இதை போன்ற ஒரு தடை உத்தரவு தீர்ப்பு வந்த நொடி முதல் நேற்றைய தினம் வரைக்கும் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் CV Shanmugam அவர்களையே சேரும் அப்படின்ற ஒரு பாட்டெல்லாம் பாடிட்டு கொண்டாடி இருந்தாங்க. ஆனால் அவ்வளவு சந்தோஷமா கொண்டாடி கொண்டிருந்த அந்த கொண்டாட்டத்தை சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேயா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில உச்ச நீதிமன்றம் மூலமாக வந்த தீர்ப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த இந்த தடை உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றம்ல தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த மேல்முறையீட்டுல தான் பாருங்க நேற்றைய தினம் தீர்ப்பு வந்திருக்கு உச்ச நீதிமன்றத்துல இருந்து. என்னன்ட்டு தடை உத்தரவு நீக்கப்படுகிறது என்று தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்த இந்த மேல்முறையீட்டு மனு விசாரணை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான PR Gavai மற்றும் நீதிபதிகளான K Vinod Chandran, NV Anjaria அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இரு தரப்பில் இருந்தும் காரசாரமான விவாதம் நீதிமன்றத்தில் முன்பாக வைக்கப்படுகிறது. இதில் திமுக தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே உள்ள அரசின் திட்டங்களை மக்களிடம் ஒன்று சேர்த்து அவர்கள் பயன்பெறும் வகையில் முகாம்கள் அமைத்து செயல்படுத்தும் வகையில்தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் புதிய திட்டம் கிடையாது. ஏற்கனவே இருக்கும் அரசின் பல்வேறு திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் ஊக்குவிப்பதற்காகத்தான் விழிப்புணர்வு அம்சமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் மூலமாக மக்கள் எக்கச்சக்கமான வகையில் பயன்பெறுகிறார்கள். அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் பாருங்க அரசியல் உள்நோக்கத்தோடு இதை போன்ற வழக்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு திமுக சார்பில் ஆஜராகி வாதாடுறாங்க. இந்த வழக்கை தொடுத்த அதிமுக CV Shanmugam அவர்கள் சார்பில் ஆஜராகி வாதாடிய மணிந்தர் சிங் என்கின்ற வழக்கறிஞர் எந்தெந்த வகையிலும் என்னென்னமோ பாயிண்ட்ஸ் எல்லாம் அடுக்கடுக்குன்னு அடுக்கிறாரு. ஆனால் அதிமுக அடுக்கடுக்காக அடுக்கிய அனைத்து பாயிண்ட்ஸ்களையும் தலைமை நீதிபதி முன்வைத்த ஒரே ஒரு கேள்வியின் மூலமாக சுக்குள் சுக்குலான்னு இருக்கிறார். இப்ப இருக்கிற தமிழ்நாடு அரசு அவங்க கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கு அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களின் பெயர்கள், புகைப்படங்கள்லாம் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி இங்க வந்து நிக்கிறீங்க. இது சட்டத்துக்கு எதிரானது, உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலுக்கு விரோதமானதுன்னு சொல்லி. ஆனால் இதற்கு முன்பாக முந்தைய உங்களது ஆட்சி காலத்தில் நீங்கள் கொண்டு வந்த திட்டங்களில் ஒரே ஒரு பெயர் கூட உங்களது கட்சியை சேர்ந்தவர்களின் பெயர்களையோ புகைப்படத்தையோ பயன்படுத்தவில்லை என்று உங்களால சொல்ல முடியுமா? இதற்கு முன்பாக முந்தைய ஆட்சி காலத்தில் நீங்கள் கொண்டு வந்த எத்தனை திட்டங்களில் உங்க கட்சி தலைவர்களின் பெயர்கள், புகைப்படத்தை பயன்படுத்தாம நீங்க கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க அப்படின்ற ஒரு பட்டியலை எடுத்து போட முடியுமான்ட்டு தலைமை நீதிபதி முன்வைத்த இந்த கேள்வியின் மூலமாக சுக்கல் சுக்கலா பாருங்க அதிமுக முன்வைத்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நொறுங்குது. ஏன் தெரியுங்களா? தேர்தல் தேதி நெருங்க நெருங்க பதவி ஆசை கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த ஆசை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமாகவே மறைக்குது போல்து அவருடைய கண்ணை. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களில் எல்லா இடத்துலயும் பாருங்க ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் இருக்கும், பெயர் இருக்கும், எல்லாத்துலயுமே அம்மா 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 ஜெயலலிதா அவர்கள், ஜெயலலிதா அவர்களின் புகைப்படங்கள், ஜெயலலிதா அவர்கள் பெயர் தான் எல்லாத்துலயுமே இருக்கும். எங்க குழந்தைகள் மாணவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்த லேப்டாப் இருக்கு இல்லைங்களா, அந்த லேப்டாப்பை ஓபன் பண்ணும் போது, OS start பண்ணும் போது யாருடைய புகைப்படம் முன்பாக வந்து நிற்கும்? அதிமுக ஆட்சி காலத்தில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட லேப்டாப்ல ஃப்ரண்ட்ல பாருங்க யாருடைய புகைப்படத்தை பொறித்து வைத்தே கொடுத்திருப்பாங்க.
தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் புகைப்படத்தை பிரிண்ட் பண்ணி தான் பாருங்க லேப்டாப்பை மாணவர்களுக்கு கொடுத்திருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன திட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த ஒரு சின்ன திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாலும் கூட அவை அனைத்திலும் ஜெயலலிதா அவர்களின் புகைப்படங்கள் இல்லாமல் கண்டிப்பாக கொண்டு வரவே மாட்டாங்க. புயல், மழை, வெள்ளம் இதை போன்ற பேரிடர் காலங்களில் வரும்பொழுது மக்களுக்கு உதவும் உதவி அது உதவி அல்ல, கடமை. தமிழ்நாடு அரசு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமை ஆற்றும் போது கூட புகைப்படம் இல்லாம எந்த ஒரு உதவி செய்ய மாட்டாங்க அதிமுக ஆட்சி காலத்தில். தமிழ்நாடு அரசு கொடுக்கிற அந்த பொருள் மீது ஜெயலலிதா அவர்கள் புகைப்படத்தை ஒட்டுவது கூட ஒரு ஓரமா ஒட்டிட்டு போட்டோம். ஆனா பாருங்க, வேற வேற NGO தன்னார்வலர்கள் கூட்டம் அவங்க எல்லாம் வந்து கொடுக்கிற பொருட்களை கூட வழிமறிச்சு ஜெயலலிதா அவர்கள் புகைப்படத்தை ஒட்டி தான் போ இப்ப குடுன்னு பண்ண அராஜகத்தெல்லாம் பதவி ஆசை கண்ணை மறைக்கிறதால அதெல்லாம் மறந்துட்டாரா இல்ல மறைச்சிட்டாரா? எங்கும் அம்மா போட்டோ, எதுலயும் அம்மா போட்டோ, எல்லாத்துலயும் அம்மா போட்டோ, எதுலயுமே அம்மா போட்டோ இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு விளம்பரத்தாலேயே கட்டமைக்கப்பட்ட இவங்களே பாருங்க நீதிமன்றத்தில், அதுவும் உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலுக்கு விரோதமானதுன்னு சொல்லி இந்த மாதிரி புகைப்படத்தெல்லாம் யூஸ் பண்றாங்க, பேர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது நீதிமன்றத்துல போய் நின்ற காரணத்திற்காகத்தான் பாருங்க தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்துல இதை போன்ற ஒரு கேள்வியை ஆணி அடிக்கிற மாதிரி கேட்டாரு. செம்மட்டி எட்டு அடிக்கிற மாதிரி முன்வைத்தார் ஒரு கேள்வியை. இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் நீங்கள் கொண்டு வந்த எத்தனை திட்டங்களில் உங்களது கட்சி தலைவர்கள் பெயரை பயன்படுத்தாம போட்டோவை யூஸ் பண்ணாம கொண்டு வந்தீங்கன்ட்டு ஆதாரத்தை எடுத்து போடுங்கன்ட்டு உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இதை போன்ற ஒரு கேள்வியை முன்வைத்த உடனேயே அவங்க கிட்ட பதில் கிடையாது, அமைதி. மேற்கொண்டு மேற்கொண்டு அடிக்கு மேல அடி, திட்டுக்கு மேல திட்டு வாங்கினே இருக்கிறாங்க. என்னையா உங்க அரசியல் சண்டைக்கு நீதிமன்றம் தான் கிடைச்சதா? இல்லை நீங்கள் சண்டை செய்வதற்கு நீதிமன்றம் தான் இப்போதைக்கு உங்களுக்கு இடமா? உங்கள் அரசியல் பிரச்சனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதீர்கள். சட்டத்தை தவறாக புரிந்து கொண்டு சட்டத்தை உங்கள் இஷ்டத்துக்கு வளைத்து இதை போல தவறான வழக்கெல்லாம் தொடுக்காதீங்க. ஏனென்றால் இந்த வழக்கை தொடுத்த மனுதாரர் சட்டத்தை தவறாக புரிந்து கொண்டு வழக்கை தொடுத்திருக்காரு. ஒரே ஒரு கட்சி கொண்டு வருகின்ற திட்டத்தை மட்டும் எதிர்க்கும் உள்நோக்கமாக இருக்கிறது உங்களது வழக்கு. தவறான அரசியல் உள்நோக்கத்தோடு சட்டத்தை தவறாக புரிந்து கொண்டு தவறாக தொடுத்த இந்த வழக்கை தள்ளுபடி செய்வதோடு மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவையும் பாருங்க ரத்து பண்றாங்க. அதோடு மட்டுமல்லாமல் தவறாக இந்த வழக்கை தொடுத்த CV Shanmugam அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. விதிக்கப்பட்ட இந்த 10 லட்சம் அபராதத்தை செலுத்துவதற்கு ஒரு வாரம் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கிறோம். அந்த ஒரு வார காலத்திற்குள் தமிழ்நாடு அரசுக்கு இந்த 10 லட்சம் ரூபாய் அபராதத்தை நேரடியாக செலுத்த வேண்டும். நீங்க செலுத்துகிற இந்த 10 லட்சம் ரூபாய் அபராதத்தை தமிழ்நாடு அரசு அரசாங்கத்தோட திட்டங்களுக்கு பயன்படுத்திட்டோம். இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு இந்த வழக்குல, அதாவது பாருங்க, இவர்கள் தொடுத்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ததோடு மட்டுமல்லாமல் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்வதோடு மட்டுமல்லாமல் இப்படி ஒரு அபராத தீர்ப்பு வந்ததை அடுத்து கொஞ்சம் எதிர்த்து ஏதோ கேள்வி கேட்கிற மாதிரி வந்தாங்களாம். என்னையா 10 லட்சம் அபராதம் போறியா ஒழுங்கா, இல்ல 20 லட்சம் அபராதம் போடணுமான்ட்டு நீதிமன்றத்துல நீதிபதி ஓப்பனா கேட்டாராம். ஏதோ ஒரு படத்துல ஒரு காமெடி வரும், அது எந்த படம் சரியா ஞாபகம் இல்ல. ஏயா என்ன ஒழுங்கா போறியா இல்ல சுடத்தண்ணியை புடிச்சு மூஞ்சில ஊத்துட்டுமான்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஆச்சு பாருங்க. 10 லட்சம் அபராதம் கேள்வியா கேக்குற, ஒழுங்கா போறியா இல்ல 20 லட்சம் அபராதம் போடணுமான்ட்டு. உயர் நீதிமன்றத்துல இவங்க தொடுத்த வழக்குல தடை உத்தரவு வந்த உடனே 1 கோடி பட்டாம்பூச்சிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனசுக்குள்ள பறந்த அந்த நொடி முதல் எவ்வளவு சந்தோஷத்துல இருந்திருப்பாரு. ஆனா பாருங்க, ஒட்டுமொத்தமா பறந்த அந்த 1 கோடி பட்டாம்பூச்சி அவரையே வந்து அடிச்சிருந்தா பாத்துக்கோங்க. சோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தடையும் கிடையாது என்கின்ற தீர்ப்பு அதிகாரபூர்வமாக நீதிமன்றத்தின் மூலமாகவே வந்துவிட்டது. இப்ப இந்த திட்டத்தை கொண்டு வந்த சமயத்தில் கூட ஓரளவுதான் மக்கள்கிட்ட சேர்ந்தது. இருந்தாலும் அதிகப்படியாக இப்பதான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததற்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமா போய் சேர்ந்திருக்கு. இதற்கு முன்பாக கோயில கூட கையில எடுத்து ஐயோ கோயில் காசை எடுத்து கல்வி கொடுக்குதே திமுக அப்படின்னு கூட அழுது பார்த்தாரு, கதறி பார்த்தாரு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ட்ரை பண்ணாரு. எதுவுமே செல்ஃப் எடுக்கல. கடைசியில பாருங்க என்னென்னமோ பண்ணி இவ்வளவு ரொம்ப ரொம்ப சீப்பான அரசியலை கையில எடுத்து உருட்டுறாரே, என்னோட வேமா சூசோ இல்லையாப்பான்னு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு மக்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்டுனாங்களாம்.
நீ அசிங்கமான காரியம் பண்றதெல்லாம் தெரியும்டா, ஆனா இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு எதிர்பார்க்கல.
இதற்கு நடுவில் இன்னொரு சந்தேகம் முன்வைக்கிறாங்க. அப்ப என்னங்க, யாராவது யாரையாவது எதிர்த்து பிஏஎல் போட்டாலே இந்த மாதிரி அபராதம் தான் போடுவீங்களா, அப்ப பயமுறுத்துற மாதிரி தெரியுதே அப்படின்ட்டு. பிஏஎல் போட்ட காரணத்திற்காக 10 லட்சம் அபராதம் விதிக்கல, தவறான பிஏஎல் தொடுத்த காரணத்திற்காக தான் பாருங்க 10 லட்சம் அபராதம் வச்சிருக்காங்க. அப்படி அபராதம் போடுவதற்கு முன்பாக கூட ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்லக்கூடாதுன்ற ஒரு பாயிண்டையும் தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு முந்தைய உங்களது ஆட்சி காலத்தில் எத்தனை அரசு கொண்டு வந்த திட்டங்களில் கட்சி தலைவர்களின் பெயர்கள் புகைப்படத்தை பயன்படுத்தாம கொண்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோல இருந்து 70 mm சைஸ் வரைக்கும் ஒட்டு மொத்தமா அவ்வளவு விளம்பரங்களை போட்டோவை பயன்படுத்தி தான் எந்த ஒரு திட்டம் ஃபர்ஸ்ட் வந்து திட்டம் கொண்டு வந்து போட்டோ ஓட்டல, போட்டோ ஓட்டிட்டு தான் திட்டமே கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கிற விளம்பர அரசு இந்த மாதிரிலாம் ஒரு வழக்கு தொடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டுத்தான் பாருங்க அபராதம் போட்டாங்க. இதை அடுத்து அதிமுக கொண்டு வந்த முந்தைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் போட்டோ பேர்லாம் ஒட்டுறது கூட இருக்கட்டும். இப்போ கூட்டணியில யார் கூட இருக்கிறாங்க? பிஸ்கே ஜேபி கட்சியோட இருக்கிறாங்க. பிஸ்கே ஜேபி கட்சியோட ஹெட் யாருங்க? நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி அவர்கள் பெயர் இல்லாத ஏதாவது ஒரு அரசு திட்டங்களை கை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம ஜியோட தாரக மந்திரம் என்னங்க? மேரா பாரத் மேரா பரிவார், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு இவங்களே திட்டம் கொண்டு வருவாங்க. ஆனா பாருங்க, படிப்பை பாதியை நிறுத்திட்டு இங்க வந்துருங்கப்பா, விஸ்வகர்மா மூலமாக உங்களுக்கு திட்டம் கொண்டு வரோம்ட்டு விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வருவாங்க.
அப்படி கொண்டு வர திட்டத்திலும் சரி, இப்படி கொண்டு வர திட்டம் எல்லாத்திலையும் பாருங்க, மோடி அவர்களின் பெயரும் மோடி அவர்களின் புகைப்படம் இல்லாம எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை கொண்டே வர மாட்டாங்க. அட கோவிட் வேக்சின் சர்டிபிகேட்ல கூட பாருங்க மோடி அவர்கள் புகைப்படம் இல்லாம இல்லைங்க. ஐயோ உங்களோட ஸ்டாலின் திட்டத்துல போட்டோவையும் பெயரையும் முதல்வர் ஸ்டாலின் யூஸ் பண்றாரு, இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் நிக்கிறாங்க இல்லைங்க. அப்ப இதையெல்லாம் மோடி அவர்கள்ட்ட போய் கேட்க வேண்டியதுங்க. நம்ம நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதற்கு முன்பாக அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களில் யாருடைய பெயரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்தாம முதல் முதல்ல இதை போல முதல் முதல்ல ஒரு திட்டத்தை உருவாக்கி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெயரையோ போட்டோவையோ யூஸ் பண்ணி தான் நீதிமன்றத்தில் போய் நிற்கும் போது கண்டிப்பாக பாருங்க, உச்ச நீதிமன்றம் அப்பீலுக்கு போன அந்த வழக்குல கூட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கு எதிராகத்தான் வந்திருக்கும். ஆனா பாருங்க, A to Z எல்லாத்தையும் மோடி அவர்கள இருந்து இதற்கு முன்பாக அதிமுக ஆட்சி காலம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாகவே கவர்மெண்ட் ஸ்கீம் அரசு திட்டங்கள் கொண்டு வந்த எல்லாத்துலயுமே போட்டோ யூஸ் பண்ணிக்காங்க, பேரை போட்டிருக்காங்க. அவ்வளவு எங்க கடந்த ஆண்டு 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த சமயத்துல 400 பார் 400 சீட்டுக்கு மேல வாங்குவோம்னு சொன்ன அந்த சமயத்துல மோடி அவர்கள் பிரச்சாரத்தோட தலைப்பு என்னங்க? மோடி கா பரிவார், மேரா பாரத் மேரா பரிவார். அந்த வார்த்தையை வேர்டை அப்கிரேட் பண்ணி மோடி கா பரிவார்ன்ற தலைப்பையே வச்சுதான் பாருங்க எல்லா திட்டத்திலையும் இந்த தலைப்பை தான் முன்வைத்து கொண்டு வந்திருந்தாங்க. எங்க பார்த்தாலும் மோடி கா பரிவார், மோடி கேரண்டி ஹே, இந்த தலைப்பை தான் நாடு முழுக்க விளம்பரப்படுத்தினாங்க. பிஸ்கேஜேபி கட்சியோட ஒட்டுமொத்தமான சோசியல் மீடியா பேஜ்ல மோடி கா பரிவார்ன்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணாங்க. எதுக்காக? மெஜாரிட்டி 400க்கு மேல வருவோம்னு சொல்லி வரல, மெஜாரிட்டி எழுந்து மைனாரிட்டி ஆயிட்டாங்க பிஸ்கேஜேபி கட்சி. என்டிஏ சேரும் போதுதான் பாருங்க மெஜாரிட்டி கிடைச்சது. என்னங்க மோடிகா பரிவார் மோடிகா பரிவார்னு விளம்பரப்படுத்தினுக்கிறீங்க? இருக்க கூடாது, என்டிஏ கா பரிவார்னு போடுங்க. அப்படி என்டிஏ கா பரிவார்னு உங்களால போட முடியலையா? உங்களுக்கு அகௌரவமாவதா? உங்க பிரஸ்டீஜ் கம்மியாவதா? மோடி கா பரிவார் பேரை தூக்குங்கன்ட்டு எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு அந்த பேரை தூக்குனாங்க. சும்மா போற போக்குல மோடி அவர்கள் தேர்தல் சமயத்துல பிரச்சாரத்துக்காக மேடையில இதை போன்ற தலைப்பு கொடுக்கல. அவர் என்னென்ன தலைப்பெல்லாம் கொடுக்கிறாரோ அந்த தலைப்பை முன்வைத்து தான் மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கு பேரே வைப்பாங்க. இதை போன்ற தலைப்பெல்லாம் வச்சு, அதுவும் மோடி அவர்கள் புகைப்படத்தோடு சேர்த்து. இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி? ஐயோ ஸ்டாலின் படத்தை யூஸ் பண்றாரு அரசு திட்டங்களுக்கு, பண்ணக்கூடாது அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போயிட்டு மூக்கருபட்டு வந்திருக்காங்க இல்லைங்களா? இப்ப 2022ஆம் ஆண்டில் நடந்த ஒரு சம்பவம். தெலுங்கானா மாநிலத்துல ஒரு ரேஷன் கடையில என்னையா மோடி போட்டோ இல்லையா, இருக்க கூடாதே. யாருங்க நீங்க? கலெக்டர், ஐஏஎஸ் படிச்ச நீங்க மத்திய அரசுக்கு விசுவாசமா இருக்க மாட்டீங்களா? மோடி போட்டோ இல்ல, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நீங்க உடனடியாக நான் சாயங்காலம் வருவேன், மறுபடியும் திரும்பி இதே இடத்துக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவேன் நான். அப்ப மோடி படம் மாட்டல தொலைச்சிருவேன் உங்களை எல்லாரும் அப்படின்ட்டு ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்து யார் கேட்டாங்க? அந்த பிஸ்கேஜேபி கட்சிக்குள்ள இருக்கிற யாரா தொண்டர்கள், வட்டம் சதுரம் மாவட்டம் அந்த லெவல்ல இருக்கவங்க யாரா கத்துனாங்களா? இல்லைங்களே. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2022ஆம் ஆண்டில் தெலுங்கானா மாநிலத்துக்கு ரேஷன் கடையெல்லாம் பாருங்க ஆய்வுகள் மேற்கொண்ட சமயத்தில் மோடி அவர்கள் போட்டோ இல்லைன்ட்டு ஐஏஎஸ் ஆபீசரை நிக்க வச்சு கத்துனாங்க. அதுவும் எப்படிங்க? ரேஷன்ல கொடுக்குற அரிசி எவ்வளவு விலை? ஒரு ரூபாங்க. அது அரசாங்கம் கொடுக்கறதால ஒரு ரூபா.
ஒட்டுமொத்தமான ஒரிஜினல் விலை எவ்வளவு? 35 ரூபாய். அந்த 35 ரூபாயில ஒரு ரூபாய் தான் மக்கள் கொடுத்து வாங்குறாங்க. பாக்கி 34 ரூபாயில மாநில அரசு, தெலுங்கானா மாநில அரசு கொடுக்குதா? தெலுங்கானா மாநிலம் வெறும் 3 ரூபாய் 30 காசு தான் கொடுக்குது. 30 ரூபாய் 70 காசு மத்திய அரசு மோடி அவர்கள் கொடுக்கிறாரு. அந்த 30 70 3 30 மாநிலம் ரெண்டு சேர்ந்து கொடுக்கும் போது தான் 34 ரூபாய் மக்கள் கொடுக்குற 1 ரூபாய் 35 ரூபாய் அரிசி உங்களுக்கு 1 ரூபாய்க்கு போடுறோம். அப்படி இருக்கும்போது மத்திய அரசுக்கு விசுவாசமா இருக்க மாட்டாமா? 30 ரூபாய் 70 காசு மோடி அவர்கள் பங்கு, மத்திய அரசோட பங்கை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறாருன்னு சொல்லும் போது அவரோட போட்டோவை நீங்க ரேஷன் கடையில மாட்டலன்னா நீங்க என்னையும் ஐஏஎஸ் ஆபீசர் மத்திய அரசுக்கு விசுவாசம் இல்லாம இருக்கிறீங்கன்ட்டு ஓப்பனா எல்லாருக்கும் முன்னிலையில் கத்துனாங்க. இதெல்லாம் எந்த விதமான தேசபக்தி, தேச விசுவாசம் அந்த மாதிரி விளம்பர கணக்குல போய் சேருங்க. ஏன்னா மோடி அவர்கள் 30 ரூபாய் 70 காசு கொடுக்குறாரு. அவர் கொடுக்கிற அந்த காசை வைத்துக் கொண்டு வாங்குற அரிசிக்கு நீங்க விசுவாசம் காட்ட மாட்டீங்களா? கலெக்டர், ஐஏஎஸ், நீங்க விசுவாசமா இருக்க மாட்டீங்களா? இருக்கணும். நான் போயிட்டு மறுபடியும் சாயங்காலம் இதே இடத்துக்கு வருவேன். வரும்போது இங்க எல்லாத்துலயும் மோடி போட்டோ மாட்டி இருக்கணும். இல்லைன்னா உங்களை ஒரு வழி பண்ணிடுவேன்னு கத்திட்டு போன அந்த இடம் என்ன மாதிரி விளம்பரத்துக்கு அடி அடின்னு அடிச்சுக்கிற இடங்க. ஒரு கட்சி தலைவர் மீது மக்கள் கொண்டுள்ள உண்மையான விசுவாசத்தின் காரணமாக சட்டம், ரூலு, விதிமுறை அதெல்லாம் ஒரு ஓரமா வந்துட்டு போட்டாங்க. விசுவாசத்தின் காரணமாக, மக்கள் கொண்டுள்ள அபிமானத்தின் காரணமாக மனசுக்குள்ள புகைப்படத்தை மாட்டி வச்சா தெரியாதுன்ட்டு இருக்கிற எல்லா இடத்துலயும் மாட்டி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அந்த மரியாதை தானா கிடைக்கிறது. ஆனா பாருங்க, இல்லைன்னா கூட, அதாவது ரேஷன் கடையில மாட்டி வைக்கிற புகைப்படத்தை சொல்றவங்க, புகைப்படம் இல்லைன்னா கூட ஏன் மாட்டி வைக்கி ஐஏஎஸ் ஆபீசர் எதுக்கு இருக்கிறீங்க? போட்டோ கூட மாட்டினாங்களா இல்லையான்னு செக் பண்றதை விட உங்களுக்கு வேற என்ன வேலை? உடனடியாக மாட்டி வைங்க, இல்ல நான் வந்து மாட்டேன்னா வேற மாதிரி ஆயிடும்னு கத்திட்டு போனேன் அந்த மரியாதைலாம் என்ன மாதிரி விளம்பர மரியாதைன்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட கேட்டு சொல்லுங்க. ரேஷன் கடைகள் இதெல்லாம் பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 2014ஆம் ஆண்டுக்கு முன்பாக நம்ம நாட்டுல எதுவுமே இல்லைங்களோ, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை போன்ற ரேஷன் திட்டத்தையே கொண்டு வந்த மாதிரி எவ்வளவு பில்டப் பண்ணிட்டு போனாங்க. லைவ் நியூஸ்ல பிளாஷ் ஆச்சுங்களே. மக்களோட வரிப்பணத்தில் இருந்து மத்திய அரசு கொடுக்கிற அந்த காசுக்கு கூட பாருங்க, கணக்கு புள்ள மாதிரி பரம்பரை சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி 30 ரூபாய் புள்ளி 70 காசு, 30 70 கொடுக்குறாரு, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்ட கேள்வி எல்லாம் என்ன மாதிரி விளம்பர கணக்குல வந்து சேரும்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு அதற்கு பிறகு தமிழ்நாட்டுல வந்து ஐயோ என்னப்பா இது, உங்களோட ஸ்டாலின் திட்டத்துல மோடி அவர்கள் போட்டோ, சாரி ஸ்டாலின் அவர்கள் போட்டோ இருக்குதா, இருக்கக்கூடாதே, தப்பாச்சுன்னு சொல்லி கோர்ட்ல போய் ஊர்ல சொல்லுங்க, தப்பே கிடையாது. வின்னர் படத்துல நம்பியார் சொல்லுவார் இல்லைங்களா வடிவேல் கிட்ட, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா, நீதான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம ஆளுமை அவர்களுக்கு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் யோசனை எல்லாம் கொடுக்கறது யார் தெரியுங்களா? தோ இந்த அங்கிள் தான்.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டும் இருக்கு. இப்போ அதெல்லாம் நீக்கணுமாங்க சார்? ரிமூவ் பண்ணுமா?
அப்புறம் ஆமா ஆமா, கம்ப்ளை பண்ணி ஆகணும்.
13/8க்குள்ள ரிமூவ் பண்ணணும்.
உச்சநீதிமன்றத்திலையும் ஒன்றும் ரிலீஃப் கிடைக்காது. உச்சநீதிமன்றம் அவர்கள் இதை எடுத்துக்கொண்டு சென்றால் கூட உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றுங்கன்னு தானே உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் என்று எப்படி பெயர் வைப்பீர்கள்? எனக்கு இங்கே திமுகவுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் இந்த அளவுக்கு அறிவு குறைந்து போய்விட்டார்கள் என்று உள்ளபடியே எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
இல்ல சார், அவங்களுக்கு தெரியாத விவரம் இல்ல சார். எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா லீகல்ல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிம்பாங்க.
அது ஒரு மாயைன்றதெல்லாம் தொடர்ந்து நிரூபணமாகி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு ஏடிஎம்கே லீகல் விங் தான் ஸ்ட்ராங் நிரூபிச்சிட்டாங்களா? ஏடிஎம்கே லீகல் விங் தான் ஸ்ட்ராங் நிரூபிச்சிட்டாங்களா?
ஒரு புதுமுக ஹீரோ, அந்த ஹீரோ ஒரு மேனேஜர் வச்சுருப்பாரு. அவரை பார்த்து டைரக்டர் கேட்பாரு, ஏன் படமே வரல அதுக்குள்ள மேனேஜர் ஆயான்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் தீர்ப்பே வரல. உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்த அந்த வழக்குல தீர்ப்பே வரல. அதுக்குள்ள பாருங்க டேட்டே குறிச்சிட்டாரு. 13/8க்குள்ள எடுத்தாகணும், போட்டோ எல்லாத்தையும் எடுத்தாகணும், பேரெல்லாம் தூக்கி ஆகணும். என்ன விளையாடுறீங்களா? உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதலே இருக்கு அப்படின்ட்டு விதவிதமா டிசைன் டிசைனா ஊரை ஏமாத்திருந்தார் வீடியோவுக்கு முன்னாடி உட்கார்ந்தீங்க. இதை போன்ற அங்கிள் சார் பேச்செல்லாம் கேட்டுதான் இந்த மாதிரி ஒரு வழக்கெல்லாம் போட்டு மூக்கறுபட்டு வந்து நிற்கிறாரு ஆளுமை ஐயா அவர்கள். இதற்கு மேற்கொண்டு அடுத்த கட்டமாக என்ன யோசிப்பாருங்க தெரியாது. அங்கிள் சார் போன்ற பெரிய பெரிய நபர்கள் தான் கேட்டு சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா வரலாற்று சிறப்புமிக்க விளம்பரம் சம்பந்தமான ஆளுமை ஐயா அவர்களை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.